திருமதி பஞ்சலிங்கம் அழகேஸ்வரி அவர்கள் 23-11-2024 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற சிவராசா பாக்கியலட்சுமி தம்பதியினரின் அன்பு புதல்வியும், காலம் சென்ற ராசதுரை திரவியம் தம்பதியினரின் அன்பு மருமகளும், காலம் சென்ற பஞ்சலிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், வாணிகா, சுதர்சன், வேணுகா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், விஜிதாஸ், ரோஷான், சுயிதா ஆகியோரின் அன்பு மாமியாரும், அதிசயா, அர்ஷதா, அனோஜன், அர்ச்சனா, துருவன், மேனகா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், புவனேஸ்வரி, காலம் சென்ற சிவனேசன், தங்கேஸ்வரி, ராஜேஸ்வரி ஆகியோரின் பாசமிகு சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.